போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். கைகளை கோத்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். திருவளர் கமலத்த என் செய் இப்புவி முன் திகழ்தரும் உலகெலாம் தன்பால் மகிழ் மறுவு சிச்சத்தி என்னும் கிரணத்தால் வந்து எழுகாணல் நீராக இருமையாமலமாய்ந்து அறிஞராம் காந்தத்து இடையருள் சுடருமிழ்ந்திளங்கும் ஒரு சிவ ஆதித்தந்தனை நமது இருள் போய் ஒழிய நாள்தோறும் இறைஞ்சிடுவாம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசியை அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசியை அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க ஒளி எழுந்திருக்கும் சிவக்குழந்தீசராகிய சாந்தலிங்க பெருமானை எண்ணிய வண்ணம் உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். மௌன நிலையிலே மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விட்டு கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம்.
உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தள்ளத் தெளிந்தாக்கிச் சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காலா மணிவிளக்கே எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய, சிவாய நமகோ. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2235, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, ஆடித்திங்கள் 19ஆம் நாள், பொது ஆண்டு 2024, ஆகத்து 4ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்று மரநிலா மாலை 6 மணி வரை, பூசம் விண்மீன் மாலை 3 மணி வரை என்று அப்பரடிகளின் கைலை காட்சி. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 819வது திருக்குறள். கனவினும் இன்னாது மன்னோ வினைவேறு சொல்வேறு பட்டார் தொடர்பு. ஆடித்திங்கள் நண்டு வடிவ கடக வீடு, திருந்து தேவன்குடி, மூன்றாம் திருமுறை. துளக்கமில்லாதன தூய தோற்றத்தன விளக்கம் ஆக்குவன வெறிவெண்டாரும் பொழில் திளைக்கும் தேவன்குடி திசைமுகனோடு மால் அளக்க ஒன்னா வண்ணத்து அடிகள் வேடங்களே. ஞாயிற்றுக்கிழமை திருத்துறையூர் ஏழாம் திருமுறை. விண்ணாந்தன மேகங்கள் நின்று ஒழிய மன்னாரக் குணந்தெற்றியோர் வெண்ணை வடவால் பன்னார் மொழிப்பாவையராடும் துறையூர் அண்ணா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. நிழல்கோள் ராகு திருநாகேஸ்வரம் ஐந்தாம் திருமுறை. வட்டமாமதில் மூன்றுடன் வல்லரன் சுட்ட செய்கையராகிலும் சூழ்ந்தவர் குட்டவல்வினை தீர்த்து குளிர்விற்கும் சிட்டர் போல் திருநாகேச்சரவரே. முனையடுவார் நமிநந்தியடிகள், சேக்கிழார், கமலமுனி, தியாகராயர், வள்ளலார், ஞானியாரடிகள், சேந்தனார், செருத்துணை நாயனார், சக்தி நாயனார், கருமாரப்பட்டி சுவாமிகள், ஆகிய அருளாளர்களோடும் திருச்சேறை, திருச்சுழி, ஆவூர், ஒழிந்தியாப்பட்டு, திருவாவடுதுறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய வாவி வடிவ பூசம் விண்மீன் ஆறாம் திருமுறை. பல்லார்த்த வெண்தலை கையில் ஏந்தி பசு ஏறி ஊரூரன் பலி கொள்வானே, கல்லார்ந்த மலைமகளும் நீயும் எல்லாம் கரிகாட்டில் ஆட்டுகந்தீர் கருதீராகில் எல்லாரும் என் தன்னை இகழ்வர் போலும் ஏழை அமன் கொண்ட சாக்கியர்கள் ஒன்றுக்கு அல்லாதார் திறத்து ஒழிந்தேன் அஞ்சேலென்னாயாவடுதன் துறையுறையும் அமரரேரே. சிவஞான போதம். அவனவள்ளது எனும் அவை மூவினமியிந்தொற்றியதிதியே ஒடுங்கி மலத்துளதாம். ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் 39. ஏனை நூல்வல ஓதினை ஓது அவற்று இறையருளடையாதார்க்கு ஊனவெம்பாவம் ஒழிப்பதற்கு உள்ளமே உபாயம் வேறிலையானால் ஆனை ஈருரி பொத்த என் தம்பிரான் அருள் விரைந்து அடையாதே தானே நான்மினார் போகனி வியந்தது தப்பலால் சதுரன்றே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. எந்தை ஈசன் எழில்குரு ஆகியே வந்து அருள் பெற்றிட வளதீபத்தினால் தந்த குருகுணை சார்ந்தென் புலப்பகை சிந்திட துண்டருள் செத்தருள் செய்குவாய் என ஓதி துதித்து வணங்கி நெஞ்சம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே இறையுணர்வும் அறநெறியும் கல்வி தனம் தானியம் இளமை வலிவு துணிவு நன்மக்கட்பேறு அறிவு இளையந்தோ நட்பு அன்புடைமை அகத்தவம் அழகு புகழ் மனித மதிப்புணர்ந்தொழுகும் பண்பு பொறையுடைமையாகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நம. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய.
கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று குமாரதேவ அடிகளார், அரசூர் சங்கீத்குமார் அசோகன், சம்பத்தின் புதல்வி மீனுஸ்ரீ, வணிகவியல் நிவேதா, சந்தியாவின் தாய், இலக்கியவியல் லதா, கணிப்பொறி துறை அருண் ஆகியோரும் இன்று மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணர்வுடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மாமரை முனிகள் வாழ்க, மரகத வள்ளியோடும் காமரு வில்லி மன்றுள் பாமரு பொழிவர் போற்றும் பட்டிநாயகனார் வாழ்க. காமரு வெள்ளி மன்றுள் கண்ணுதல் நடனம் வாழ கோமழி நலங்கள் முற்றும் குவளையம் பெற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோ. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர், உதகை, முதவை ஆதீனங்களிலும் தென்கையிலி தவநெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் இன்று பெங்களூர் ஒடுக்கத்தூர் மடத்திலே சிவனருள் சிவானந்த அனுபவ பயிற்சி காலை முதல் மாலை வரை நடைபெறுகின்றது. அதிலும் கலந்து கொள்ளவும். இன்று அப்பர் பெருமான் கைலாய காட்சி கண்ட நாள். இந்த நாளிலே அனைவருக்கும் கைலாய காட்சி கிடைக்கவும் இறையருளை வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே தூக்கி வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.